நல்லவர் நல்லவர் நம்ம ஆண்டவர் நல்லவர். நாட்டுக்காக உழைத்திடவே மனிதனாக பிறந்தவர். நல்லவர் நல்லவர் நம் ஆண்டவர் நல்லவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். நல்லவர் நல்லவர் நம் ஆண்டவர் நல்லவர். நல்லவர் நல்லவர் நம் ஆண்டவர் நல்லவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். அதிசயமானவர், அகிலத்தை படைத்தவர். அதிசயமானவர், அகிலத்தை படைத்தவர். ஆதாமை படைத்தவர், ஆவியாக இருப்பவர். ஆதாமை படைத்தவர், ஆவியாக இருப்பவர். அதிசயமானவர், அகிலத்தை படைத்தவர். ஆதாமை படைத்தவர், ஆவியாக இருப்பவர். நல்லவர் நல்லவர் நம் ஆண்டவர் நல்லவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். பரலோகத்தில் இருந்தவர், பாவிகளை ரட்சிக்க வந்தவர். பரலோகத்தில் இருந்தவர், பாவிகளை ரட்சிக்க வந்தவர். பாவிகளை மன்னிப்பவர், பரலோகம் சேர்ப்பவர். பாவிகளை மன்னிப்பவர், பரலோகம் சேர்ப்பவர். நல்லவர் நல்லவர் நம்ம ஆண்டவர் நல்லவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். நல்லவர் நல்லவர் நம்ம ஆண்டவர் நல்லவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். மனிதனாக பிறந்தவர், மக்கள் துயர் அறிந்தவர்.
மனிதனாக பிறந்தவர், மக்கள் துயர் அறிந்தவர், மனம் திரும்பும் மனிதனுக்கு மறுவாழ்வு தருபவர். மனிதனாக பிறந்தவர், மக்கள் துயர் அறிந்தவர், மனம் திரும்பும் மனிதனுக்கு மறுவாழ்வு தருபவர். மனம் திரும்பும் மனிதனுக்கு மறுவாழ்வு தருபவர். நல்லவர் நல்லவர் நம் ஆண்டவர் நல்லவர், நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். நாட்டு மக்களை காத்திடவே மனிதனாக பிறந்தவர். அல்லேலூயா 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 அல்லேலூயா. அன்புள்ள தேவஜனமே, இப்போ ஒரு கிறிஸ்துவ பாடல், புது பாடல், நானே எழுதி நானே பாடி நானே வாசித்து நானே செய்கிறேன். கர்த்தருக்காக பாடுகிறேன். நீங்களும் சரியா இருந்தா பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.